Taste Daily. Taste the Daily.
முக்கிய செய்தி. சென்னை வானகரத்தில் வரும் 24ஆம் தேதி அம்மையார் ஜானகி ராமச்சந்திரன் அவர்களின் நூற்றாண்டு விழாவை கொண்டாடப்பட உள்ள நிலையில் கழக உடன்பிறப்புகளுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் அழைப்பு விடுத்துள்ளார். கூடுதல் விவரங்களை தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்க கேட்கலாம். ஜெயக்குமார் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பாலாஜி. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அம்மையார் திருமதி ஜானகி ராமச்சந்திரன் அவர்களுடைய நூற்றாண்டு விழா கழகத்தில் பல்வேறு நிலைகளில் பணியாற்றி வரும் நிர்வாகிகளுக்கும் கழக உடன்பிறப்புகளும் பெருந்திரளாக பங்கேற்று சிறப்பிக்க அன்போடு அழைக்கிறேன் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edappadi k palanisamy அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த முக்கிய அறிவிப்பில், மக்களுக்கு அனைத்து வகைகளிலும் சேவையாற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவருக்கு பிறகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தலைமையிலும் தொடர்ந்து நம் இருவரும் தலைவர்களுடைய நல்லாசியோடும் கழக நிர்வாகிகள் மற்றும் கழக தொண்டர்களாகிய உங்கள் அனைவருடைய நல்ல ஆதரவோடும் எனது தலைமையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் பணிகளில் தொய்வில்லாமல் ஆற்றி வருவதை நீங்கள் அனைவரும் நன்கு அறிவீர்கள் என்று அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் கழக நிறுவன தலைவர் பொன்மனச் செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய துணைவியாரும் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சருமான மதிப்புக்குரிய அம்மையார் திருமதி ஜானகி ராமச்சந்திரன் அவர்களுடைய நூற்றாண்டு விழா அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் சென்னை வானகரத்தில் உள்ள சிவாரு வெங்கடாஜலபதி பேலஸ் மண்டபத்தில் வருகின்ற 24/11/2024 ஞாயிற்றுக்கிழமையன்று காலை 10 மணி அளவில் தொடங்கி சிறப்புடன் நடைபெற உள்ளது என்று அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palanisamy அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வளர்ச்சிக்காக உழைத்த, உழைக்கின்ற, இனி வரும் காலங்களில் உழைக்க இருக்கின்ற ஒவ்வொரு கழக உடன்பிறப்பையும் தலைமேல் வைத்து கொண்டாடும் நன்றி மறவா இயக்கம் நம் உயிரினும் மேலான கழகம். நான் என்ற அகந்தையோ எனது என்ற தன்னலமோ கருதாமல் ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் என்னை விட என் கணவர் ஆரம்பித்த கட்சியே பெரிது என்று ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய முடிவைப் போல ஞானம் மிகுந்த முடிவெடுக்க கழக வெற்றியின் வேருக்கு நீர் வார்த்து வரலாற்றில் இடம்பெற்ற பெருமைக்குரியவர் அம்மையார் திருமதி ஜானகி ராமச்சந்திரன் அவர்கள். அவரது நல்ல உள்ளத்திற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் இந்த பிறந்தநாள் நூற்றாண்டு விழா நடைபெற உள்ளது என்று புகழாரம் சூட்டியிருக்கிறார் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palanisamy அவர்கள். ஆகவே கழகத்தின் சார்பில் நடைபெற உள்ள நமது குடும்ப நிகழ்ச்சியான அம்மையார் திருமதி ஜானகி ராமச்சந்திரன் அவருடைய நூற்றாண்டு விழாவில் தலைமை கழக செயலாளர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள், கழக நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக சார்பு அமைப்புடைய துணை நிர்வாகிகள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மன்றம், புரட்சி தலைவி பேரவை, எம்ஜிஆர் இளைஞரணி, மகளிரணி, மாணவரணி, அண்ணா தொழிற்சங்கம், வழக்கறிஞர் பிரிவு, சிறுபான்மையினர் நலப்பிரிவு, விவசாயிகள் பிரிவு, மீனவர் பிரிவு, மருத்துவ அணி, இலக்கிய அணி, அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் அணி, இளைஞர்கள் பாசறை, இளம் பெண்கள் பாசறை, தகவல் தொழில்நுட்ப பிரிவு, வர்த்தக அணி மற்றும் கலை பிரிவு உள்ளிட்ட கழகத்தின் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகளும் உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளும் மற்றும் கூட்டுறவு சங்கங்களுடைய முன்னாள் பிரதிநிதிகளும் பல்வேறு நிலைகளில் பணியாற்றி வரக்கூடிய கழக நிர்வாகிகளும் கழகத்தினுடைய அடிமட்ட தொண்டர்களும் பெருந்திரளான அளவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edappadi k palanisamy அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய அந்த முக்கிய அறிவிப்பில் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. பாலாஜி.
விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.